ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஆணி மாத பிறப்பு தர்ப்பணம் ஆணி மாதம் ஒன்றாம் தேதி ஜூன் பதினஞ்சு ஞாயிற்றுக்கிழமை கைகால்களை அலம்பிவிட்டு இரண்டு முறை ஆஜமனம் செய்து மூன்று புல் பவித்ரம் போட்டுக்கொண்டு மூன்று தர்ப்பம் ஆசனமும் மூன்று தர்ப்பம் கையில் கொண்டு பிராணாயாமம் செய்ய வேண்டும் அபாவா ஆச்சாரியதன்களை சொல்லிக் கொள்ள வேண்டும் அஸ்மத் அஸ்மருபோ நம அஸ்மரூ நம அஸ்முருபோ நம வடகு கவிதார்க்கிக கேசரி வேதாந்த ஆச்சாரிய வரியோமே சன்னிதத்தம் சதாதிச்ச நமோ வாக்கம் அதிமகே വൃണീമഹേ ചാദ്യോ ദ ജഗംപശേഷ പരിച്ചി പീതം ആത്മാനം ദ്രമത്തെ സ്വയംവാഹ രണ്ടു സമ്പ്രദായാളും വടകളസംപ്രദായ ശുക്ലാഭരം വിഷ്ണു സശിവരണം ചതുർഭുജം പ്രസന്നവദനം ధ్యాత్ సర్వ్ఞ ఉపసాంతగే ీరద భద్రాద్యా పారిషద్యా పరదం విఘ్నం నిఘ్నంతితం విస్వక్షేణం తమాశ్రయే అం త ప్రాచీనావీతం శ్రీ గోవిందోవిందగోవింద్రీ భగవత మహాపురుషయ విష్ణో ఆగ్నయా ప్రవర్తమాన అద్య బ్రహ్మణ आर्ते, श्री स्वेतरा कल्पे, वैवस्वद, मण्वंतरे कलियुगे प्रथम पादे भारद भारद वर्षे भरद भरदंडे शहाब्दे मेरो दक्षिणे पास्वे, व्यवहारिके, अस्र्तमे व्यवहारि प्रभवादी सख्याण मध्ये विश्वावशुनावत्सरे उत्तरायने

ஸ்ரீ பகவத் கைங்கரிய ரூபம் கோத்திரம் தன்னாச்சாரியாயங்கவலிணம் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா ஆதித்ய வசுருதிர ஆதித்த ஸ்வரூபா அஸ்மீதா பிரபா அம்மா இல்லாதமட்டும் அப்பாவளி அம்மா பாட்டி கொள்ளு பாட்டி பாட்டிபயர் நா අස්මතය මාතුහු පිතාමකී ප්‍රවිතාමකී නම් අම්මා ඉරකරවා අප්පා පලි ගෝත්‍රම් ගෝතරායි ආහම් අපාවි අම්මා අපාවින් පාටි අපාවින් කොල්ඩු පාතිිපකර නම්්‍ය අහම් අස්මතය පිතුරු මාතුහු පිතු පිතාමකි පිතුහු ප්‍රවිතාමකී නාම් අම්මා පලි ගෝත්‍රම් ගෝත්‍රනාම් අම්මාවිින් අප්පා අම්මාවින් තාතා අම්මාවින් කොල්ු තා පයර ශර්මනාම් ஆதித்ய மாது மசுருதிர ஆதித்தஸ்வரூபா அஸ்ம கோத்திரம் பிரபினி கோத்தையின் அம்மா அம்மாவின் பாட்டி அம்மாவின் கொள்ளு பாட்டி பெயர் மாது பாட்டிபெயர் நானி மாதப்பித்தமீ மிதுன ரவி சங்கரமண கரிஷே உபவீதம் செய்து கொண்டு இடுக்கு தர்பத்தை வலது பக்கம் சேர்த்துவிட்டு ஜலத்தினால் கையை தொலைத்துக்கொண்டு வடகல சம்பிரதாயக்காரட்டோம் பகவானேவனியாமியூபிதி சுவசேஷத ஏகரசேன அனேன ஆத்மன்கத்ரா உபகரணை சுவாரதனைக்கோஜனாய பரமபுருஷா சர்வேஷி சிவப்பதி சுசேஷ பூதமிதம் மிதுனரவி சங்கரமண புண்ணியகால ஷார்த்தில தப்பண ரூபாக்கியம் கர்மான் சஷ்மையைதே ஸ்வயம் காரயி சீதாவீதம் செய்து கொண்டு தர்ப்பணம் செய்ய போதும் தாம்பாலத்தில் எள்ளுஜலத்தினால் பிரோஷணம் செய்யும் மந்திரம்

யமரேது புண்டரீகாட்சம் சபாகம் மபியந்தரஸ் தர்ப்பணம் செய்யும் தாம்பாளத்தில் எள்ளு ஜலத்தினால் புரோக்ஷனம் செய்ய வேண்டும் ஸ்ரீமதே புண்டரீகாட்சா நமஹா ஒரு புனம் தாம்பாளத்தில் மேலையும் மேல் வைத்துவிட்டு எல்லை எடுத்துக்கொண்டு ஆயாதித்தர சோமியா கம்பீரை பதி பிரஜா அஸ்மியம் ததத்து கோத்திரம் தொஞ்சாரதஞ்சோ அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பயர் சர்மஹான் வசுருதிர ஆதிக்கஸ்வரூபா சொருப்பன் அஸ்மே பித்து பிதா பிரபிதமான் சபத்னா ஆஹையாமி எல்லை அந்த புக்ணத்தில் சேர்க்க வேண்டும் பிறகு இன்னொரு புக் குணத்தை எடுத்துக்கொண்டு சகதாட்சி பரி ஊர்ணா மதுணம் இதுபிஸ்ட் வராமம் அமன் சீதன் மெ பித்த சௌமியா பிதா பிரபிதமான் அணுகை சா இன்னொரு அந்த புனத்துடன் வைத்து விட்டு எல்லா அப் தாத்தா கொள்ளு தாத்தாவம் வசுருதிர ஆதித்தஸ்வா அஸ்ம பிது பிதாம பிரபிதாமஹா நாம் எல்லை அதில் சேர்க்க வேண்டும் பிறகு எள்ளுஞ்சலம் சேர்க்க வேண்டும் இதம் அர்ச்சனம் திருப்பி இன்னொரு திரும்ப எள்ளுஞ்சலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும் ஊர்ஜம் மகந்தி அமிர்தம் கிருதம் பயா கீழாழம் பரிஷுதம் சுதாஸ்தமே அஸ்மது பித்ருனு கட்டவரல் வழியாக சேர்க்க வேண்டும் பிறகு தாம்பாளத்தில் கீழே மேற்கு பக்கமாக இன்னொரு புகுணம் வைத்துவிட்டு ஆவாகன மந்திரம் எல்லை எடுத்துக்கொண்டு ஆயாத்து மாதப்பித்தர சௌமியா கம்பீரை கதி பூர்வை பிரஜா அஸ்மியம் தத்தோ ரகிஞ்ச தீர்த்து அம்மாவலி அம்மாவளி கோத்ரான் அம்மாவின் அப்பா அம்மாவின் தாத்தா அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் சர்ம வசரு ஆதித்தஸ்வன் அஸ்மித்தமீதமான் ஆஹையாணம் எடுத்துக்கொண்ட் சக்தி தரி ஊர்மோணம் பித்தராமிய அமன் சீத்தன் துமே பித்தர சௌமியா பிதா பிரவிதமாவளி அம்மாவின் அப்பா அம்மாவின் தாத்தா அம்மாவின் கொள்ளு தாத்தா பெயர் சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய சுரூபானாம் அஸ்மது மாதாமக மாதப்பிதாமக மாது பிரபிதாமகாணம் சபத்னிகாம் இதமாசனம் அந்த புக்குணத்தை இன்னொரு புகுணத்துடன் வைக்க வேண்டும் ஆவாகன பண்ண புகுணத்துடன் வைக்க வேண்டும் எள்ளும் ஜலமாக சேர்க்க வேண்டும் இதமர்ச்சனம் பின்னோதரவை எள்ளும் ஜலம் மந்திரம் சொல்லி முடித்த பிறகு சேர்க்க வேண்டும் ஊர்ஜம் மகந்தி அமிர்தம் கிருதம் கீலாளம் கீழாளம் சதாஸ்த தற்பயதமே அஸ்மது மாது பித்ருனு கட்டவரல் வழியாக சேர்க்க வேண்டும் பிதிருவர்க்கம் ஆரம்பம் தாம்பாளத்தில் மேலே உள்ள புக்னத்தில் பின்வரும் மந்திரம் முடிவில் ஒவ்வொரு மந்திரம் முடிவிலும் மும்மூணு முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும் உதீர்தான் அபர உத்தரா சா உண்ம சௌமிய சா அசுன்னு அவர்தா தேனோன் பித்தரோபு அப்வாவலி அப்யர்மண பசுபான் அஸ்மத் பித்தூன் சுதான மூன்று முறை தப்பணம் செய்ய வேண்டும் அங்கி ரிஷோண பித்தர நம அதர்வாணா மிருகவ சௌமிய சா துமையினா அபிபிரேச மனசே சாத்தாண் அப்பாபயர்மண நசுப்பன் அஸ்மேனம் தப்பூமுறை தப்பணம் செய்ய வேண்டும் ആയന്തുണ പതരാണ് മനോജലസാർഥ പതിയായ അസ്മയജ്ഞേ ശതഗാമത കത്തിഭ്രമന്തുവഹന്തസ്മാൻ ഗോത്രം ഗോത്രാൻ അപ്പാത്തർ ശർമ്മണു അസ്മത് പിതൃ ശതമസ്തർപ്പാമി മൂരുമുറൈ തർപ്പം ചെയ്യവേണ്ടും ऊर्जमहन्ति अमरतम कृतम परहा कीलालम परिशुदम सदास्त तर्पयतमे अस्मुते पितृउने अपावली गोत्रम गोत्राण तागावय शलमनह रुद्र रूपाण अस्मुते पिता महान सदा नमस्तक्त्वामि मूंद्र मुरे जलम सेकவேendum पितृभः सदा विब्भः सदा नमः पितामहभः सदा विब्भः सदा नमः பிதமியாபிபிய சதாநா அக்ஷன் பித்தர அப்பாவலி தாத்தா ருதான் அஸ்மத் சதாநாமி வெள்ளும் ஜலம் மூன்று முறை செய்ய வேண்டும் प्रद्नेता जातवेदा सदगा मदंधु गोत्राण शर्मण रुद्र रूपन अस्मृत पिताम सदा नमस्तगा वेल्लुम जलमूंश्यवेणुम मधुभाता मधुवाता हृदय मधुक्षर शिंदव मध्वीन सतोषधदी கொள்ளு தாத்தவயர்மண ஆதித் அஸ்மே பிரபிதமான் எள்ளும் ஜலம் மூன்று முறை விடவேண்டும் மது நம் முதோசசி மதுமத்தை பார்த்திவம் ரஜ மதுவு அஸ் நித்தாண் கொள்ளு தவயர் ஷர்ம ஆதித் எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் மாத்வீர் கோத்திரம் கோத்ராண் மதுமமாண்ணோ வனஸ்பூர் மாத்வீர்வோவந்து ஆதித்தூப்பன் அஸ்மே பிரபிதமான் எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் அம்மா இல்லாதவற்ற अम्मा पेर नामनी वसुपत्नी रूपिणी अस्मते मातृण सदा नमस्तर्पया गोत्राह अम्मा पेर नामनी वसुपत्नी रूपिणी अस्मते मातृण सदा नमस्तर्पया गोत्राह नामनी अम्मा पेर पशुपत्नी रूपिणी अस्मते मातृण सदा नमस्तर्पया गोत्राह पाटीपेयर नामनी రుద్రపత్నీ అస్మద్ పితమీ సదనమస్తా గోత్రా పాటివయర్ నాంని రుద్రపత్నీ అస్మత్ పితమీ సదానస్తామి గోత్రయర్ నాంని రుద్రపత్ అస్మద్ పితమీ శదానస్తామి గోత్రం గోత్రుపాటివయర్ నాం ఆదిత్యపత్ని అస్మద్ ಗೋತ್ರಾಹ ಪ್ರಭಿತಮೀ ಶನಮಸ್ತರ್ಪಿಯ ಗೋತ್ರ ಕೊು ಪಾಟೀರ್ನಾಂ ಆಪತ್ನಿ ಅಸ್ಮತ್ ಪ್ರಭಿತಮೀ ಶನಸ್ತರ್ಪಿಯಾ ಗೋತ್ರ ಕೊು ಪಾಟೀಬಯರ್ನಾಂ ಆಪತ್ನೀಿ ಅಸ್ಮತ್ ಪ್ರತೀ ಶತರ್ಪಿಯ ಅಮ್ಮ ಇರುಲ್ಲ ಗೋತ್ರ ಅಸ್ಮತ್ ಪಿಮೀ ಶರ್ಪಿಯಾ ගොත්‍රහ පාටි පක නාම්න්නේ අස්මත පිතා මගේ ශ්‍රධාන මස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරහ පා්ටි පකත් නම්න්නේ අස්මතය පිතාමගේ ශ්‍රධාන මස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරහ කොල්ලු පාටි පකර නාන්නේ ඇස්මත පිදු පිතාමගේ ශදාාන මස්ත්‍ර ප්‍රගාමී ගෝතරහ නාම්න්නේ කොල්ලු පටිපකර අස්මතය පිප පිතාමගේ ශ්‍රධාන මස්ත්‍ර ප්‍රගාමී ගොතරාහ

எல்லோரும் செய்ய வேண்டியது பித்தூனு அஸ்தர்கியாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டியது கோத்தாஹோத் ஞாதாஜாத்தித்திருப்பி சுதானம் அஸ்தர்கியாமி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் ஊர்ஜம் அகந்தி அமர்தம் கிருதம்பயா கீழாளம் பரிஷுதம் தர்ப்பணம் செய்த புக்னத்தில் அப்பிரதட்சிணமாக மூன்று முறை சுத்த வேண்டும் திருப்யது கீழிருக்கும் தர்பம் அம்மாவீர் உதீர்தான் அபர உப்பா சன்மிமா பித்தர சோமிய சக அசுன அபர் காரதா தினோன் பித்தரோகவீஷு அம்மா அம்மாவிப்பண அசுப்பன் அஸ்மின் சதானமஸ்பீ மூன்று முறை எள்ளும் ஜலம் விட வேண்டும் அங்கிர்சோன பிதர நபர்வாணா மிருகவ சௌமிய சா தம யா அபிபிரேஷ மனசே சம அம்மா அம்மாவினப்பர்மண வசூபான் அஸ்மான் சதம மாதப்பித்தூன் சதானி எள்ளுங்க ஜலம் மூன்று முறை விட வேண்டும் ஆயத்துனா பித்தர மனோஜபிஸ்வா பதிவான அஸ்மியே சதகா மதன் அதிபிரவன் தேவந்தஸ்மாத்தாண் அம்மாவின பாடைய வசுப்பன் அஸ்மீத்தன் சதானியமிள்ளுஞ்சலம் மூன்று முறை வேட வேண்டும் ஊர்ஜம் மஹந்தி அமர் கிருத்தம் பய கீழாழம் பரிஷுதம் சதாஸ்தர் மே அஸ்மது அம்மாவளி கோத்திரம் கோத்ரான் அம்மாவின் தாத்தாபயர்ஷர்மண ருதிரூபன் அஸ்மது மாதப்பிதமான் மூன்று முறை விட வேண்டும் पितृभ्यः सदाविभ्यः सदा नमः पितामहैभ्यः सदाविभ्यः सदा नमः प्रपितामहैभ्यः सदाविभ्यः सदा नमः अक्षन् पितरहान अम्मावली गोत्रं गोत्रान अम्माविन तातावयः शर्मणः रुदुररूपान् अस्मतै मातुपिता महान सदा नमस्तर्त्यामि एल्лум जलम 3 முறை விட வேண்டும் एतेह पितरः ये चनेगा

మధువాత రుదాయతే మధు క్షరంతి శిందీన్న సోషదీ అమ్మాళిగోత్రం గోత్రాన్ అమ్మావిన్ గొళ్ళు ఆదిత్య శర్వహిరు అస్మతే మాతు ప్రవితమహాన్ సదానమస్తర్ప్యామి ఇళ్ళు జలం మూడు మురై విడవేం మధునక్తం మధోససి మధుమతే పావం రజహ మధుద్యౌస్తున పిత గోత్రం గోత్రా అమ్మావిన్ கொள்ளு தாத்தபயர்மணா அஸ்மதே அஸ்மது மாத பிரவித்தமஹான் சதானி எள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் மதுமான் விடவேண்டும் மதுமனஸ மதுமாவம் அஸ்தூரிய மாத்வீர் கோத்திரம் கோத் பவன் நோத்தம் அம்மாவலி அம்மாவின் கொள்ளு தாத்தாவயர்வணா ஆதித்திரூபன் அஸ்மது மாத பிரவிதமான் சதானி எள்ளுஞ்சலம் மூன்று முறை விட வேண்டும் அடுத்த ஸ்திரீ வர்க்கம் அம்மா அடுத்து ஸ்ரீவர்களி கோரா அம்மாவின் அம்மா பெயர் நா வசுபீணி அஸ்மே மாதமீ சதாஸ்தீ மூன்று முறை மா மாயர் நா வசுபத் நீ அஸ்மே மாதமகி சதாண்தமீ அம்மா வளிிகோத்தம் கோத்தா அம்மாவிநம்மாயர் நாம்ன పసుపత్ని అస్మద్ మాతమీ శానమస్తర్పజామి గోత్ర అమ్మావళిగోత్రం అమ్మావీన్ పాటివహర్ నాంని రుద్రపత్నిణీ అస్మద్ మాతుమహీ శనమస్తర్పయామి అమ్మావళిగోత్రం గోత్ర అమ్మాీన్ పాటివయర్ నాంని రుద్రపత్ అస్మద్ మాతుమహీ శానమస్తర్పయామి గోత్ర అమ్మావళిగోత్రం గోత్ర అమ్మావి పాటివైయర్ నాంని రుద్రపత్ని అస్మద్ మాతుమహీ శ్రదార్స్తామి అమ్మావళిగోత్రం గోత్రం అమ్మా విన్ కొల్ పాఠ్యయర్ నాంని ఆదిత్యపత్ని అస్మద్ మాతు ప్రవితమీ శ్రదార్స్తామి అమ్మావలిగోత్రం గోత్రం అమ్మా విన్ కొల్ పాటివయర్ నాంని ஆதித்ய ஆதித்தபத்னிணி அஸ்மது மாதப்பிரவிதாகி சதானமஸ்திராமி அம்மாவளி கோத்திரம் கோத்தா அம்மாவின் கொள்ளு பாட்டி பெயர் நாம் நீ ஆதித்யபத்ணி அஸ்மது மாதப்பிரவிதாமகி சதான்தியாமி பித்தூன் சதானமஸ்தியாமி மூன்று முறை எள்ளும் ஜலம் விட வேண்டும் கோத்திரா ஸ்தியாமி வெள்ளும் ஜலம் மூன்று முறை விட வேண்டும் ஊர்ஜம் அமிர்தம் அஸ்மது மாதப்பித்தூன் தர்பணம் செய்த புக்னத்தில் அப்பிரதட்சிணமாக மூன்று முறை சேர்க்க வேண்டும் திருப்த த திருப்திருபிய பிறகு எல்லை தொடைத்து கொண்டு கையில் கையை கூப்பி மந்திரம் சொல்ல வேண்டும் எந்திரித்தினின்று சொல்ல வேண்டும் நமோவ ரசாய நமோவ சுஷ்மாய நமோவ ஜீவாய நமோவ பித்தர சதாஜி மன்யவே பிதரோ மண்யவே நமோப பிதரோ ஓராஜ பிதர ோகேஸ்துஷ்மா எந்தேனு எூயந்தேஷா வசி அகம் வசி பூயாசம் பிறகு உபவீதம் செய்து தாம்பாலத்தை மூன்று முறை பிரதட்சணமாக சுத்த வேண்டும் மந்திரம் வாஜே வாஜே வாஜினா மதி வாஜேவாஜிநோதரேஷு விபிரா அமர் ஹுதா அஸ்வந்திபாதகம் தயபிய மகாகிபியா சா நித்தியமே நமோ மூன்று மூன்றுமுறை ஷுத்துவிரது கிழக்க பார்த்து இரண்டு முறை நான்கு முறை சேவிக்க வேண்டும் அவா சம்பிரதாய பிரகாரம் சேவிக்க வேண்டும் சேவித்த பிறகு அபிவாதனம் செய்ய வேண்டும் அபிவாதனம் செய்த பிறகு பிராச்சீனாதீதம் செய்து உட்கார்ந்து கொண்டு எல்லை எடுத்து அப்பாவளி கோத்திரம் கோத்ரான் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பெயர் வசுருத்ர ஆதித்ய ஆதித்யஸ்வரூபான் அஸ்மத் பிது பிதாமஹ பிரிதாமான் சபத்னீகா யதாஸ்தானம் பிரதிஷ்டமி மேலிருக்கும் புகுணத்தில் எல்லை மட்டும் சேர்க்க வேண்டும் பிறகு கீழ் புகுணம் அம்மாவளி கோத்திரம் கோத்திரான் அம்மாவின் அப்பா பெயர் அம்மாவின் தாத்தா பெயர் அம்மாவின் கொள்ளு தாத்தா தாத்தாபயர் ஷர்மண வசுருதிர ஆதித்ய ஆதித்தியரூபான் அஸ்மது மாதா மாதப்பிதாம மாதிரி பிரபிதாமான் சமத்னீகா யதாஸ்தானம் பிரதிஷ்டாபீ புகுணத்தில் எல்லை மற்றும் சேர்க்க வேண்டும் பிறகு தாம்பாளத்தில் இருக்கும் புகுணத்தை அவிழ்க்க வேண்டும் விசர்ஜனம் செய்ய வேண்டும் அவிழ்த்து எல்லா நுனிகளும் ஒன்றாக இருக்கும்படி செய்து வலது கை கட்டவரல் வழியாக நுனிகளை வைத்து எல்லை சேர்த்து கொண்டு மந்திரம் சொல்லி முடித்த பிறகு கட்டவரல் வழியாக ஜலத்துடன் சேர்த்து கீழே சேர்க்க வேண்டும் ஏஷான ஏஷான பிதா ந பிராதா ந பந்துகு நானே கோத்ரிணா தே திருப்தி மகிலா ஜாந்து மயா தக்தை குஷை ஸ்திலை திருப்தியத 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 கீழே சேர்த்து விட்டு தாம்பாளத்தில் சேர்க்க வேண்டும் எல்லில்லாமல் கையை அலம்பிவிட்டு உபவீதம் செய்து ஆசமனம் பவித்திரத்தை காதில் வைத்துக் கொண்டு ஆசமனம் செய்ய வேண்டும் பிறகு பவித்திரத்தை கையில் போட்டுக்கொண்டு வடகள சம்பிரதாயக்காரா கையை கூப்பிக்கொண்டு பகவிலமியூஸிதிவருசேஷத்த ஏகரச உபகரணைதயஜநாயமபுருஷா சர்வேஷி ஷிவப்பதிசேஷம் மிதுனரவி சங்கமண புண்ண ஷாரத ஊர்மான் சுஷ்மீதே காரித்தான் கிருஷ்ணாத்மனமிருஷ்ணா தண்ணாச்சை ஜலம் சேத்துக் கொண்ட காய வாசா மனசா இந்திரைவா பித்திய ஆமனஸ் சொபாத் கரோமி யத்து சம்பஸ்மீமன் நாராயணாயேதி சமர்ப்பாமி சர்வம் ஸ்ரீஹி கிருஷ்ணாத்மனமஸ்து கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா இரண்டு சம்பிரதாயக்காராலும் பவித்திரத்தை விசர்ஜனம் செய்து இரண்டு முறை ஆச்சமனம் செய்ய வேண்டும் ராம் ராம்